இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பேய் கதைகளை பற்றி பார்த்துருப்போம். ஆனால் இந்த முறை அர்பன் லெஜெண்டை பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். மெக்சிகோவோட வடக்கு பகுதியையும் அமெரிக்காவோட எல்லை பகுதியான டெக்ஸஸையும் பல நூற்றாண்டு காலமாக பயமுறுத்திட்டு வர ஒரு urban legends தான் இந்த லா லெச்சுசா. இந்த லா லெச்சுசா மெக்சிகோவோட பிரபலமான ஒரு அமானுஷ்யமாக பார்க்கப்படுது. இந்த கதை ஒரு சூனியக்காரியை மையமாக வச்சு சொல்லப்படுது. இதுக்கு பல கதைகளும் சொல்லப்பட்டு வருது. அது என்ன கதை அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி அறநூறுகளில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் சூனியக்காரிகள் பற்றின பயம் பெரிய அளவில் இருந்திருக்கு. இந்த மாதிரி சூனியக்காரங்க தனியாக போகிறவங்களையும் குழந்தைகளையும் கடத்திட்டு போய் பலி கொடுக்கறதாவும் பல கதைகளும் புரளிகளும் கிராமங்களில் வதந்தியாக பரவிட்டு வந்திருக்கு. இது கிராமங்களில் மட்டும் கிடையாது, நகரங்கள்லையும் விட்டு வைக்கல. நகரங்கள்லையும் இதே மாதிரியான வதந்திகள் பரப்பப்பட்டு வந்திருக்கு. அதனால அந்த காலங்களில் வாழ்ந்த மக்கள் ரொம்பவே பயந்து போயிருந்தாங்களாம். இந்த காரணத்தினால அந்த மக்கள் எல்லாருமே சூனியக்காரங்களாக நம்பப்பட்ட எல்லாரையுமே கல்லால் அடிச்சும் தக்காளியால் எரிஞ்சும் முட்டையை அவங்க மேலே எரிஞ்சும், அது மட்டும் கிடையாது, தூக்கில் தொங்க விட்டும் உயிரோட எரிச்சும் சாகடிச்சிருக்காங்க. இப்படி கொலை செய்யப்பட்டவங்களில் ஒன்றும் தெரியாத அப்பாவிகளும் இருந்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்படி சூனியக்காரர்கள்லாம் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வந்த நிலையில் அவங்கள சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய ஆன்மாவை சாத்தான் கிட்ட ஒப்படைச்சிட்டு பல மந்திர சக்திகளை அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அந்த மாதிரி சக்திகளை அடைஞ்ச ஒரு சூனியக்காரி தான் இந்த லா லெச்சுசா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லா லெச்சுசா சாத்தான் கிட்ட இருந்து வாங்கின சக்திகளில் மிகவும் முக்கியமான ஒரு சக்தி என்னன்னா உருமாறும் சக்தி. இந்த சக்தியை பயன்படுத்தி லா லெச்சுசாவால் பெரிய ஜெயண்ட் ஆந்தையா உருமாற முடியும்னு சொல்கிறாங்க. இந்த லெச்சுசாவை பற்றி இன்னும் சில பயங்கரமான கதைகளும் சொல்லப்பட்டு வருது. அதில் சில கதைகளை இப்போ நாம் பார்க்கலாம். இந்த பிரபலமான அர்பன் லெஜெண்டான லா லெச்சுசா ஒரு காலத்தில் வடக்கு மெக்சிகோ பகுதியில் வாழ்ந்த ஒரு சூனியக்காரின்னும் அந்த சூனியக்காரியை மக்கள் கொலை செய்ததாகவும் சொல்லப்படுது. இதன் காரணத்தினால அந்த லா லெச்சுசாவோட ஆன்மா அந்த கிராம மக்களை பழிவாங்குவதற்காக இப்படி அலையிறதாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு கதையில் இந்த லெச்சுசா சாதாரணமாக வாழ்ந்த ஒரு பெண்மணினும் அந்த பெண்மணியோட குழந்தைய சில கோபம் கொண்ட கிராம மக்கள் செய்யாத குற்றத்திற்காக அந்த குழந்தைங்களை கொலை செய்ததாகவும் சொல்லப்படுது. இதன் காரணத்தால் அந்த பெண் மிகுந்த மனவேதனையில் இறந்து போனதாகவும், இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த பெண்ணோட ஆன்மா அந்த குழந்தைங்களை கொன்ன கிராம மக்களை பழிவாங்கிறதுக்காக சுத்துறதாகவும் ஒரு கதை சொல்லப்பட்டு வருது. இது மாதிரியான பல மாறுபட்ட கதைகளையும் மெக்சிகோ மற்றும் டெக்சாஸ் பகுதிகளிலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளிலையும் சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த லா லெச்சுசாவோட உருவ அமைப்பு வித்தியாசமான ஒன்றா சித்தரிக்கப்பட்டிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஆந்தை உருவத்தில், அப்படி இல்லைன்னா பெரிய ஆந்தையோட உடலையும் அந்த ஆந்தையோட முகம் ஒரு வயதான பெண் முகத்தை கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த லா லெச்சுசா யாரை எப்படி தாக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லா லெச்சுசா இரவு நேரங்களில் வீட்டை விட்டு தனியாக வர்ற குழந்தைகளையும் இரவு நேரம் தனியாக போகக்கூடிய மக்களையும் பிடிக்கும்னு பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிற மக்களை வெளியே கொண்டு வரத்துக்காக விசில் அடிக்கிறதும், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மாதிரி அழுகிறது மாதிரியான விஷயங்களையும், ஒரு மர்மமான குரலில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள வெளியே கூப்பிடுற மாதிரியும், இது மாதிரி பல மர்மமான விஷயங்களை இந்த லா லெச்சுசா செய்யும்னு சொல்கிறாங்க. இந்த லா லெச்சுசாவை நேரில் பார்த்தவங்க, அதனால் பாதிக்கப்பட்டவங்க அடுத்த கொஞ்ச நாள்லேயே மிகவும் மர்மமான முறையில் இறந்தும் போயிடுவாங்களாம். கடந்த சில நூற்றாண்டு காலமாகவே வடக்கு மெக்சிகோ மற்றும் டெக்சாஸ் பகுதியில் வாழக்கூடிய மக்களை பயத்துக்குள்ளாக்குற இந்த லா லெச்சுசா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நான் தேடி பார்க்கும்போது தான் இந்த லா லெச்சுசாவை பற்றின ஒரு சில குறிப்புகள் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டே பல இடங்களில் இருக்கிறதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த லா லெச்சுசா பற்றின பல கதைகளும் பல நியூஸ் பேப்பர்ஸ்லையும் ஆர்டிக்கல் வடிவிலையும் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இணையதளத்துலையும் இந்த லா லெச்சுசாவை பற்றி பல குறிப்புகளும் இருக்குது. இந்த லா லெச்சுசா பற்றின பயம் இன்றைக்கும் அங்கே வாழ்கிற மக்கள்கிட்ட பரவலாகவே இருந்துகிட்ருக்கு. இந்த கதையை ஒரு சிலர் உண்மைன்னு சொன்னாலும் இன்னும் சிலர் இதை கட்டுக்கதைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த லா லெச்சுசா உண்மையாகவே இருக்கிறதாவும் பல விஷயங்களும் ஆதாரத்தோடு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அர்பன் லெஜண்டான லா லெச்சுசா உண்மையிலேயே இருந்தால் அதை நீங்கள் நேரில் பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக சுவாரஸ்யத்தையும் திகிலையும் ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு நம்ம வேறு ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி.